வணக்கம் நண்பர்களே, நாம் அந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஓய்வூதிய துயரங்கள். EPFO உறுப்பினர் ஓய்வூதியம் பெறுவோர் மீது ஓய்வூதிய கோரிக்கைகளை ஆய்வு செய்வதில் மையம் வெளிப்படைத்தன்மையை கொண்டு வர வேண்டும் அப்படிங்கிற தலைப்பை தான் நம்ம அந்த பதிவில் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு இப்போ தான் புதுசாக வரீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். தொழிலாளர் ஜவுளி மற்றும் திறன் மேம்பாடு தொடர்பான நாடாளுமன்ற உறுப்பினர்களின் நிலைக்குழு மத்திய தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்பு அமைச்சகத்திற்கு மானியங்களுக்கான 2025-26 கோரிக்கைகள் குறித்த தனது அறிக்கையில் உறுப்பினர் ஓய்வூதியம் பெறுவோர் அமைப்பின் கீழ் உறுப்பினர் ஓய்வூதியம் பெறுவோர்களுக்கான குறைந்தபட்ச மாதாந்திர ஓய்வூதியமான 1000 ரூபாயை அவசரமாக திருத்த வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளது. 1995ஆம் ஆண்டின் ஊழியர்களின் ஓய்வூதிய திட்டத்தின் கீழ் ஆகஸ்ட் 2014இல் நிர்ணயிக்கப்பட்ட இந்த தொகை ஒரு தசாப்தத்திற்கும் மேலாக மாறாமல் உள்ளது. முரண்பாடாக பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான அரசாங்கம் 2014இல் ஓய்வூதிய உயர்வுக்கு தொடர்ந்து கடன் வாங்கி கொண்டிருக்கிறது. இருப்பினும் இது காங்கிரஸ் தலைமையிலான ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சியால் முன்னர் அறிவிக்கப்பட்ட ஒரு முடிவை மட்டுமே செயல்படுத்தியது. 2014ஆம் ஆண்டில் UPA குறைந்தபட்ச ஓய்வூதியத்தை 1000 முன்மொழிந்த போது எதிர்க்கட்சியில் இருந்த பாஜக இந்த நடவடிக்கை போதுமானதாக இல்லை என்று விமர்சித்தது. அதன் மூத்த தலைவரான பிரகாஷ் ஜடேகர் அற்பத்தொகை என கூறி குறைந்தபட்சம் 3000ஆக உயர்த்த வேண்டும் என்று கோரினார். தற்போது குறைந்தபட்ச ஓய்வூதிய தொகைக்காக ஆண்டுதோறும் சராசரியாக 980 கோடியை அரசாங்கம் ஒதுக்குகிறது. இந்த எண்ணிக்கையை அர்த்தமுள்ள அதிகரிப்புக்கு 3 மடங்காக அதிகரிக்க வேண்டும். கூடுதலாக EPS கார்பஸுக்கு 1.16% ஊதியத்தை மத்திய அரசு வழங்குகிறது. இது 2024-25இல் 9,250 கோடியாக மாற்றப்பட்டு 2025-26 10,000 கோடியை தாண்டும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் நிதிச்சுமையை தாங்க முடியாது என்பது அரசாங்கத்தின் வாதம். ஆனால் கூடுதல் செலவினங்களை நிர்வகிப்பதற்கான சாத்தியமான பரிந்துரைகள் தொழிலாளர் மற்றும் நிதி அமைச்சகங்கள் மற்றும் EPFOவுக்கு சமர்ப்பிக்கப்பட்டுள்ளன. அதிக ஓய்வூதியத்தின் அடிப்படையில் ஓய்வூதியம் பெற விரும்புவோரின் விண்ணப்பங்களை EPFO கையாள்வதும் சமமாக உள்ளது. பல விண்ணப்பதாரர்கள் தற்போது பல லட்சம் ரூபாய் நன்கொடை வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை நோட்டீஸ்களை பெறுவதால் அவர்களது ஓய்வூதிய தொகை மற்றும் நிலுவைத் தொகை குறித்து இருட்டில் விடப்பட்டுள்ளது. பல சமயங்களில் EPFO எந்த அதிகாரப்பூர்வ தகவல்களையும் வெளியிட தவறியதால் அப்டேட்டுகளை கண்காணிக்க விண்ணப்பதாரர்கள் தங்கள் ஆன்லைன் கணக்குகளையே நம்ப வேண்டியிருந்தது. தெளிவுபடுத்துவதற்கு பதிலாக விண்ணப்பதாரர்கள் தங்கள் எதிர்பார்க்கப்படும் ஓய்வூதியத்தை போர்ட்டல் அடிப்படையிலான கால்குலேட்டர் மூலம் கணக்கிடுவார்கள். அது ஒரு மறுப்பு மற்றும் துல்லியத்தின் உத்தரவாதம் இல்லை. விலக்கு அளிக்கப்பட்ட நிறுவனங்களில் இருந்து உறுப்பினர் ஓய்வூதியம் பெறுபவர்களின் நிலைமை மோசமாக உள்ளது. அங்கு அதிகாரிகள் அதிக ஓய்வூதியத்திற்கான விண்ணப்பங்களை சுருக்கமாக நிராகரித்துள்ளனர் மற்றும் சரியான விளக்கம் இல்லாமல் முன்னர் அனுமதிக்கப்பட்ட உயர் ஓய்வூதியங்களை நிறுத்தியுள்ளனர். மத்திய அரசு விரிவான பங்குதாரர்கள் ஆலோசனைகளை தொடங்க வேண்டும், மாதாந்திர ஓய்வூதியத்தை அதிகரிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் மற்றும் அனைத்து உறுப்பினர் ஓய்வூதியம் பெறுவோர் நியாயமான முறையில் நடத்தப்படுவதை உறுதி செய்ய வேண்டும். ஸோ வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறுபடியும் அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.